அலைக்கும் நண்பர்களே, நாம இப்போ Makkah ல இருந்து madina பயணம் பண்ண போகிறோம். நம்ம வந்து Makkah வுக்கு வந்து ஆறு நைட்டு தங்கியிருந்தோம். நல்லபடியாக umrahலாம் முடிஞ்சது. இப்போ இங்கேருந்து நம்ம madina போக போகிறோம். மதினாவுக்கு நம்ம இங்கேருந்து பஸ்ஸில் போக போகிறோம். இங்கேருந்து ஒரு ஐநூறு கிலோமீட்டர் வரும். ஒரு எட்டு மணி நேரம் travel போகலாமா? இப்போ காலையில் சரியாக ஒரு எட்டு மணி ஆகுது. நல்ல பரபரப்பாக இருக்குது பாருங்கள். செம்ம டிராஃபிக் ஜாமாக இருக்குது. ஏன்னா எல்லா மக்களுமே காலையில் வந்து வெளியாகிறாங்க. இது தினமும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுதான் நம்ம பஸ்ஸு. ஸோ எல்லா லக்கேஜை வந்து மக்கள் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. உலகத்தில் உள்ள முஸ்லீம்கள் வாழ்க்கையில் ஒரு தடவையாவது போக மாட்டோமான்னு ஏங்குற ஒரு இடம் இந்த Makkah. ஸோ அந்த இடத்துக்கு நம்ம வந்துட்டு போயிருக்கோம். ரொம்ப பாக்கியமாக இருக்குது. இப்போ வந்து நம்ம கிளம்புறோம். madina போய் பார்ப்போம். மதினாவில் பார்க்கக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குது. எல்லாமே பார்க்க போகிறோம். இங்கே தங்கியிருந்த நாட்களில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மெஸ்ஸு சாப்பாடு வந்தது. நல்லா சூப்பரான நம்ம ஊர் சாப்பாடு நல்லா இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ். நீங்களும் வந்து umrah வர்றீங்க, ஹஜ் வர்றீங்க, உங்களுக்கு வந்து நம்ம ஊர் சாப்பாடு வேணும் அப்படின்னா நான் நம்பர் போடுறேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம ரூமுக்கே வந்து டெலிவரி பண்ணிடுறாங்க. மூணு வேளையும் கரெக்டாக சாப்பாடு வந்துடுது. ஃபோன் பண்ணி நீங்கள் எல்லா டீட்டெயிலும் கேட்டுக்கோங்க. ஓகே, வாங்க போகலாம். umrah பண்ணிட்டியா? சரி ரைட், போகலாமா? ஆ சரி ரைட், ஓகே. ம்
இவங்க ரெண்டு பேரும் இது பண்ணிருங்க, ரெண்டு பேரும்
ஆ தூங்குறானே. சரி சரி ஓகேடா, தூங்குடா தூங்குடா. அலைக்கும் சலாம். அலைக்கும் சலாம்.
क्योंकि हमसे कोई गुनाह हो जाता है, इसलिए इसलिए ज़्यादातर आप इस्तिग़फ़ार करते हुए निकले।
போகலாமாத்தா?
போயிட்டு வரோம், போயிட்டு வருவோம் எல்லாரும்.
ஓகே, இப்போ அடுத்து வந்து பத்ருக்கு போகிறோம். ஆமாம், பத்ரு போயிட்டு அப்படியே வந்து madina பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.
madina, ஆமா, இன்ஷா அல்லாஹ்.
ஓகே, போகலாமா?
எல்லாரும் போயிட்டு வருவோம், எல்லாரும் போயிட்டு வருவோம்.
ஓகே. அச்சா அச்சா ஓகே. கிருத்திக் ரோஷன்.
ரித்திக் ரித்திக்.
ரித்திக். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் பயணத்துக்கு அப்புறம் ஒரு இடத்துக்கு பஸ் வந்திருக்கு. இங்கே இருந்து நம்ம அந்த பத்ரு வழியாக நம்ம போகிறோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இடையில போகிற வழியில் எங்கேயுமே சாப்பிட்ற இடம் இல்லை. அதனால் நம்ம வந்து இப்போ ஒரு இடத்துல சாப்பிட போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து இந்த பெட்ரோல் பங்க் பக்கத்துலேயே தான் சுற்றி கடைகள் இருக்கிறது, சாப்பாடு, அதே போல் ரெஸ்ட் ரூமு எல்லாமே இந்த மாதிரி பெட்ரோல் பங்கு அதை சுற்றி தான் இருக்குது. தங்கம் சொட்டு இப்போயே சொட்டு போட்டுற குளிருதா?
கொஞ்சமா கொண்டு இருக்கு.
மந்தி ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க, சூப்பர். இதான் மந்தி பிரியாணியா பாருங்க, இதான் மந்தி பிரியாணி. இதான் வந்து பார்த்தீங்கன்னா நாசி கிரில். என்ன சிக்கன்? தந்தூரி சிக்கனா? நண்பர்களே சாப்பிட்டுட்டு நம்ம இப்போ கிளம்பியாச்சு. பஸ்ஸு கிளம்பிடுச்சு. அடுத்து வந்து நம்ம பத்ரு பத்ரு போர் நடந்துச்சு இல்லையா, அந்த இடத்துக்கு போகிறோம். எல்லாம் ஃபுல்லாக பாலைவனம் தான் மக்களே. ஆமாம், கண்ணு கெட்ட தூரம் வரும், எந்த ஒரு பில்டிங்கும் தெரியல. இப்போ நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்ரு போர் நடந்த ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். நம்ம பார்க்குற இந்த பள்ளி இருக்கு இல்லையா, இந்த பள்ளிக்கு பக்கத்தில் இந்த ஒரு இடம் இருக்கு பாருங்க. இங்கே தான் வந்து நபி அவர்கள் கூடாரம் போட்டு தங்கியிருந்தாங்க அந்த போருக்கு முன்னாடி. அப்போ இந்த கூடாரத்தில் தங்கி தான் வந்து துவா செஞ்சது. அப்போ அந்த துவாவில் அல்லாஹ் தாலா என்ன செய்யறான் அப்படின்னா அந்த போருக்கு உதவியாக மலக்குமார்களை இறக்கி வைக்கிறான். மலக்குமார்களை இறக்கி வைக்கப்பட்ட அந்த மலை வந்து பின்னாடி இருக்குது, அதை நம்ம பார்ப்போம். இப்போ இங்கே போயிட்டு நம்ம லுஹர் தொழுக போகிறோம். இந்த இடத்துக்கு நம்ம வர்றது வந்து பார்த்திங்கன்னா travel கம்பெனியில் வரல, இது நம்மளாக வந்து செல்ஃபாக வந்து நம்ம பேசி நம்ம கூட்டம் வந்திருக்கோம். உங்களுக்கும் தேவை அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே பார்த்துக்கலாம், வண்டி அரேஞ்ச் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே வாங்க இப்போ லுஹர் தொழுகுவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அது இஸ்லாத்தினுடைய முதல் போர் நடந்த இடம் இதுதான். இந்த மைதானம் தான் பத்ருடைய மைதானம் என்பதாக சொல்ல சொல்லுவாங்க. இது வந்து ஹிஜ்ரி ரெண்டில் நடந்துச்சு. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள் வந்து முந்நூற்றி பதிமூணு பேர், காஃபிர்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரம் பேர், ஆயிரம் பேர் ஆயிரம் பேர் ஓகே, கரெக்டானது ஆயிரம் பேர்.
ஆயிரம் பேரா மூவாயிரம் பேரா? கரெக்டா?
இதில் பார்த்தீங்கன்னா மு முஸ்லீம்களை வந்து பதினாலு பேர் ஷஹீதாக்கப்பட்டாங்க. காஃபிர்களை பார்க்கும்பொழுது எழுபது பேர் கொலை செய்யப்பட்டாங்க. அவங்களுடைய சடலத்தை நபி அவங்க இங்கே தான் போட சொன்னாங்க. எப்படி இருக்கு பாருங்க, இந்த இடமும் அப்படியே ஒரு வீரானா இருக்கு பாருங்க. மலக்குமார்களை அந்த அல்லாவோட இந்த இந்த கூட்டத்துக்கு முஸ்லீம்களுக்கு முஸ்லீம்களுக்காக வேண்டி அல்லாஹ்வுத்தாலா உதவிக்காக வேண்டி ஐயாயிரம் மலக்குமார்ல இறக்கணும். அந்த மலை அந்த சைடில் இருக்குது. அந்த சைடில் நபி அவங்க இந்த பள்ளி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பத்ரு நடக்கக்கூடிய அந்த இரவுல இங்கே அவங்களோட கூடாரம் இருந்துச்சு. இந்த இந்த பள்ளி கட்டப்பட்டிருக்குல்ல, அதுக்கு அதுக்கு வந்து அரிசின் என்பதா சொல்லுவாங்க. இந்த பள்ளியுடைய பேர் மஸ்ஜித் அரிசின் என்பதா சொல்லுவாங்க. அந்த இடத்துல நபியோட கூடாரம் இருந்துச்சு. கூடாரம்னா அரிசின்னு சொல்லுவாங்க அரபில்.
இங்கேருந்து துவா செஞ்சாங்க
ஆமாம், இங்கேருந்து துவா செஞ்சாங்க, இரவு முழுக்க துவா செஞ்சாங்க. பிறகு அல்லாஹ்வுடைய உதவி கிடச்சிச்சு. அல்லாஹ்வுத்தாலா பெரிய வெற்றியை கொடுத்தாங்க, மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தான். ஆனால் ஆ இஸ்லாத்துடைய முதல் போர்.
முதல் போர்.
ஓகேங்களா?
அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ணா. ஓகேவா? இதான் வந்து பார்த்தீங்கன்னா சகாபாக்கள் வந்து சஹீதான அவங்களுடைய அடக்க ஸ்தலம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சஹீதானாங்கல்ல அவங்களுடைய அடக்க ஸ்தலம்.
பதில் சகாபாக்கள்
அதை போல் அதே போல் இங்கே ஊரில் இப்போ ஊரில் உள்ள மக்களுடைய எல்லா அடக்க ஸ்தலமும் இந்த இடத்துல இருக்குது.
பொதுவாக
ஒட்டுமொத்தமாக வச்சுருக்காங்க. ஆமாம், மிகப்பெரிய, ஆமாம் ஆமாம் மிகப்பெரிய.
வெள்ளைய மலை தெரியுது. மலை அங்கதான் மலைக்கு மலை
ஆ இந்த பாருங்க, அந்த ஆப்போசிட்டில் மலை தெரியுதுங்க இல்லையா, வெள்ளையாக தெரியுது பாருங்க, அப்படியே மண்ணு கலரில்.
வெள்ளையா தெரியுது. அது
அங்கே தான் மலக்குமார்கள் வந்து உதவிக்கு இறங்குனாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வரலாறு இருக்குது.
ஐயாயிரம் பேர்.
இது எல்லாமே பத்ரு போரில் சஹீதானவங்க அந்த சகாபாக்களுடைய பேர். போர் நடந்தது ரமலான் மாதத்தில் இந்த போர். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி கொஞ்சம் சுற்றிட்டு வந்தோம். அதுக்கே அதுக்கே ரொம்ப டயர்டாக இருக்குது. இந்த ரமலான் மாதத்தில் நோன்பு வச்சுட்டு அந்த போர் நடந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு. இஸ்லாத்தில் நடந்த முதல் போர் நடந்த இடம் இது. அந்த போருக்கு பேர் பத்ரு போர் அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போ நம்ம madina வந்தாச்சு. மதினாவில் இருக்கிற குபா பள்ளி அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நபி அவர்கள் மக்கால இருந்து madina வந்து முதன் முதலாக கட்டப்பட்ட பள்ளிவாசல். இப்போ இந்த பள்ளிக்கு நம்ம வந்து ரெண்டு ரக்காயத்து நபி தொழுக போகிறோம். ரெண்டு ரக்காயத்து நபி தொழுதோம்னா ஒரு umrah செஞ்ச பலன் கிடைக்கும். வாங்க போய் தொழுகலாம். தொழுதுட்டு அதுக்கப்புறம் அசரும் தொழுதுட்டு மற்ற விஷயங்கள் பேசலாம்.
Okay sir.
ஆஹா, இந்த பள்ளி பாருங்க மக்களே, எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு பாருங்க. சுற்றி பேரிச்சம்பழ மரங்கள் நிறையா பார்க்கலாம். நம்ம நம்ம பள்ளிக்குள்ளே வந்தாச்சு. சில வாங்க நபில் தொழுகுவோம். மதினாக்குள்ளே வந்தோடனே ஒரு மனசுக்கு ஒரு நிம்மதியாக இருக்குது. நபில் தொழுதாச்சு. இங்கே வந்தோடனே மனசுக்கு ஒரு குளிர்ச்சியாக இருக்குது. நம்ம மக்கள் எல்லாம் சேர்ந்து தொழுதாங்க. பள்ளியே ரொம்ப அழகாகவும் அமைதியாகவும் நிம்மதி தரக்கூடிய ஒரு இடமாவும் இருக்குது. ஓகே நண்பர்களே, நல்லபடியாக வந்து பார்த்திங்கன்னா நபில அசர் எல்லாமே நாங்கள் சேர்ந்து தொழுதாச்சு. இந்த மக்கள் எல்லாரும் சேர்ந்து தான் நம்ம வந்து umrah வந்தோம். madina வந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மனசு குளிர்ச்சியாக இருக்குல்ல, ஆ நல்ல ஒரு குளிர்ச்சியாகவும் அமைதியாகவும் இருக்குது.
அல்ஹம்துலில்லாஹ். ஆ நல்ல குளிர்ச்சி.
மன அமைதியாக இருக்குது. ஆமாம், இன்ஷால்லா இன்னும் மதினாவில் ரெண்டு நைட்டு தங்குவோம். தங்கி இன்னும் நிறையா நல்ல விஷயங்கள் நல்ல அமல்கள் செய்ய போகிறோம். தொடர்ந்து பாருங்கள். இப்போ அடுத்து வந்து இன்னும் சிறப்பான இடத்துக்கு போக போகிறோம். இன்ஷால்லா போகலாமா?
ஓகே, இன்ஷால்லா கிளம்புவோம்.
Okay okay. ஆஹா, இந்த பள்ளி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, சூப்பராக இருக்குது. ஸோ பாருங்கள், எல்லாம் குரூப்பாக தான் வந்தோம். நல்லா அருமையான ஒரு இடமா இருக்குது மக்களே. கண்டிப்பாக நீங்கள் madina வர்றீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து நபி தொழுதுட்டு போங்க. பாருங்கள், படித்து பாருங்கள், எல்லா டீட்டெயிலுமே போட்டிருக்காங்க. ஓகே நண்பர்களே, இப்போ இந்த பள்ளியிலேருந்து அடுத்து உஹது மலை, அந்த மலைக்கு நம்ம போகிறோம். வாங்க போகலாம். எல்லாம் பஸ்ஸில் ஏறுங்க, அடுத்த இடத்துக்கு போவோம். ஆ சேட்டா போகலாமா? பள்ளியில் இந்த ரொட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, சூப்பராக இருக்குது. இந்த ரொட்டியை பிச்சு அது கூட இந்த தயிர் ஒன்று கொடுத்தாங்க. அதையும் வந்து இப்படி தொட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குது. இப்போ நாம் உஹது மலைக்கு வந்திருக்கோம். உஹது போர் நடந்த அந்த இடம் இதுதான். இதுதான் வந்து உஹது மலை. அங்கே வந்து ஒரு பள்ளி இருக்குது. அங்கே பள்ளியில் போயிட்டு இப்போ நம்ம மகரிப் தொழுதுட்டு நம்ம இந்த பள்ளியை பற்றி பேசுவோம்.
பாருங்க, இதுதான் வந்து இஸ்லாத்தில் நடந்த இரண்டாவது யுத்தம், உஹதுடைய யுத்தம் நடந்த மைதானம் இதுதான். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஹிஜ்ரி மூணில் நடந்துச்சு. இதில் வந்து சொன்ன ஆரம்பத்தில் உங்களுக்கு சொன்னேன், அந்த வரலாறுலாம் சொன்னேன். இதில் பார்த்தீங்கன்னா எழுபது சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டாங்க. ஓகேங்களா? அதில் பார்க்கும்போது அந்த எழுபது சஹாபாக்களுடைய மக்பரா அந்த இடத்துல தான் இருக்குது. வேலி அடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, இரும்பு வேலி, அதுக்குள்ளே தான் எழுபது சஹாபாக்களுடைய மக்பரா இருக்குது. அதில் எந்த ஒரு அடையாளமும் கிடையாது. ஓகேங்களா? ஆனால் ஒரு மூன்று சஹாபாக்களுடைய அடையாளம் மட்டும் முன்னாடி ஒரு கல் மாதிரி வச்சிருப்பாங்க. யார்? முஸ்ஆப் பின் உமைர், அப்துல்லா பின் ஜாஸ், அதே போன்று ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இங்கே மூணு பேருடைய மக்பராவும் அங்கே இருக்குது. ஓகேங்களா? அதை நம்ம இன்ஷால்லா தொழுதுட்டு இங்கே வந்திருக்கோம். இன்ஷால்லா அந்த ஜாலிக்கிட்ட வந்துட்டு நாம அவங்களுக்காக வேண்டி சலாம் சொல்லிட்டு அவங்களுக்கு நன்மை குல்சுரா ஓதி அவங்களுக்கு நன்மை ஏற்றி வச்சு நமக்காக வேண்டி அவங்களுக்காக வேண்டி துவா செய்வோம் இன்ஷால்லா. ஓகேங்களா? மகரிப் தொழுதுட்டு பெண்களுக்கு அந்த சைடுக்கு நினைக்கிறேன். ஓகேங்களா?
ஜென்ஸுக்கு இந்த சைடு தொழுதுட்டு நம்ம என்ன செய்வோம், நேரம் இங்கே வர வேண்டியதுதான். இந்த மலை இந்த குன்றில் ஏறி நிற்கிறாங்கல்ல, மக்கள் ஏறி நிற்கிறாங்க, நம்ம ஏற தேவையில்லை. ஓகே, இந்த மலை தான் வந்து அந்த ஒரு பத்து ஐம்பது சஹாபாக்களை நிற்க வச்சாங்க. அப்போ இந்த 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 போர்ல வந்து ச முஸ்லீமுடைய படைக்கு தோல்வி ஏற்படுறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, இதை சொல்லுவாங்க, இந்த ஐம்பது சஹாபாக்கள் இறங்கிடுவாங்க. புரியுதுங்களா? போர் நடக்கும் போதே என்ன ஆயிடும்னா, போர் முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லி இறங்கிடுவாங்க. ஆரம்பத்துல காலத்துல வெற்றி கொடுத்தான். அப்போ ஓடினவங்க என்ன செஞ்சாங்க, அப்படியே இந்த பக்கம் தான் காலியாக இருக்குது. ஏன்னா இந்த பக்கத்துல வந்து அந்த ஐம்பது சஹாபாக்கள் கண்காணிச்சிட்டு இருப்பாங்க, அம்பு வச்சுக்கிட்டு யார் வராங்கன்னு சொல்லிட்டு. அப்போ என்ன ஆச்சு, இவங்க இறங்குன உடனே என்ன ஆச்சு, நபி அவங்க சொன்னாங்க, நாங்கள் சொல்ற வரைக்கும் இறங்க கூட சொல்லியிருந்தாங்க. ஆனால் இவங்க இறங்குனது காரணம் என்ன ஆச்சு, ஓடினவங்கள ஓடினவங்கள ஹாலித் பின் வலின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க மிகப்பெரிய போர் யுக்திக்காரர். அவர் என்ன செஞ்சாரு, வந்து தாக்குதல் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு, உள்ள பூந்துட்டாரு. அப்போ முஸ்லீம்களுடைய படை இந்த மலைகளுக்கு மத்தியில் தான் இருந்துச்சு. புரியுதுங்களா? அப்போ யார் முஸ்லீமு யார் காஃபின்னு தெரியாம அதில் எழுபது சஹாபாக்கள் சைதாக்கிட்டாங்க. அதில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல் அவங்களுடைய தலையில கன்னத்துல மிகப்பெரிய காயம் ஏற்பட்டுச்சு. இந்த போர் தான்.
இப்போ நம்ம வந்து உஹது போர் நடைபெற்ற அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அசத்து எல்லாமே சொல்லியிருப்பாங்க. வாங்க பள்ளியில் போய் நம்ம மகரிப் தொழுதுட்டு வரலாம். நல்லா ஒரு அழகான ஒரு பள்ளி. பள்ளிவாசல் முன்னாடி சின்ன சின்ன கடைகள் நிறையா இருக்குது, பேரிச்சம்பழ கடைகள் இந்த மாதிரி இருக்குது. இதை வந்து நம்ம இன்னும் பகலில் வந்து ஒரு ரவுண்ட் அடிப்போம் இன்ஷா அல்லாஹ். அப்போ வந்து இன்னும் பார்க்கும்போது அழகாக இருக்கும். பின்னாடி பார்க்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சகாபாக்களுடைய அடக்கஸ்தலம். அடக்கஸ்தலம் பெருசாக இல்லை, தரையோட தரையாக தான் இருக்குது. ஏன்னா அடக்கஸ்தலம் வந்து தர்கா மாதிரி மாறிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க ஃப்ளாட்டாக தான் வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் போர் நடந்த இடம். அதனால் இங்கே வந்து இந்த அடக்கஸ்தலம் இங்கே இருக்குது. நின்று நீங்கள் அல்லாஹ்கிட்ட நீங்கள் துவா கேட்டுக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இது முடிச்சுட்டு அடுத்து நம்ம அப்படியே கிளம்பலாம் இன்ஷா அல்லாஹ். திரும்ப வந்து பகலில் வந்து இதை வந்து டீட்டெயிலாக இன்னும் வீடியோ எடுப்போம். ஏன்னா மலை மேலெல்லாம் ஏறி நின்று பார்க்கும்போது இன்னும் நல்லா தெரியுது. இன்ஷா அல்லாஹ் பகலில் வந்து நம்ம எடுப்போம். இன்னும் மதினாவில் இன்னும் பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம். கடைசியில் ஒரு தம்பி சின்ன பையன் கூப்பிட்டு, அண்ணே இங்கே உள்ள ஆள் தொப்பி வந்து தொப்பி உள்ளே போட்டு மேலே சாலை போடுங்கன்னு சொல்லி மாற்றி விட்டாப்புல. நல்லபடியாக நாம் வந்து பார்த்திங்கன்னா மதினாவில் இருக்கிற நம்ம ரூமுக்கு வந்தாச்சு, ஹோட்டல் ரூமுக்கு. ஸோ இப்போ இனிமேல் வந்து என்ன செய்கிறோம்னா நல்லா குளிச்சுட்டு போயிட்டு நம்ம நபிக்கு போய் நம்ம சலாம் சொல்ல போகிறோம். மஸ்ஜிதுல் நபவி அந்த பள்ளிவாசலுக்கு போக போகிறோம். ஸோ இன்ஷால்லா இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த விஷயங்கள் எல்லாமே நாளை வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வெளிநாட்டில் வாழ்கின்ற நம் இந்திய மக்கள் நம்மளோட இந்தியாவை போய் சுற்றி பார்க்கணும்னு சொல்லி நீங்கள் ஆசைப்படுவீங்க. ஆனால் இந்தியாவை சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு சிறந்த travel கம்பெனியோட கான்டாக்ட் வேணும். ஸோ உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்துகிறேன் all India tour package. So இவங்க வந்து காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் சிறந்த பேக்கேஜில் குறைந்த விலையில் சுற்றி காமிக்கிறாங்க. இந்தியா சுற்றுலா போகணும் அப்படின்னா கீழே உள்ள நம்பரை தயங்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள்.